ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இதுவே இது ஒரு விசேஷமான பதிவாக இருக்கும். கொஞ்சம் பத்திரமாகவும் பேசணும், பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. தலைப்பு, உங்களுக்கு என்னதான் வேண்டும்? நாடு சுதந்திரம் பெற்றபோது நாங்கள் வாழ்வதற்காக தனி நாடு வேண்டும் என்று கேட்டீர்கள். கொடுக்கப்பட்டது. பாகிஸ்தானும் இந்துஸ்தானும் உருவாயிற்று. பாகிஸ்தானில் முஸ்லீம்கள் வாழும் வாழுமிடமாகவும், இந்துஸ்தானில் இந்துக்கள் வாழும், ஏன்னா இந்துஸ்தான் பேர் வச்சதுனால சொல்கிறேன், அப்படிங்கிற மாதிரி ஆயிற்று. அந்த பிரிவினை ஏற்பட்ட போது ஜனங்கள் எங்கேயும் அங்கேயும் போகிறபோது எவ்வளவோ பேர் கொல்லப்பட்டார்கள். எதுக்கு கொல்லணும்னு தெரியல, கொல்லப்பட்டார்கள். சரி, சுதந்திரம் கிடைத்தது. சுதந்திர இந்தியாவுக்கு முதல்ல ஒரு பிரசிடெண்ட் வந்தார், படித்தவர். அடுத்தது இன்னொரு பிரசிடெண்ட் வந்தார். அவரும் அந்த இரண்டாவது பிரசிடெண்ட் இருந்த சமயத்தில் தான் எமர்ஜென்சி இதை டிக்ளேர் பண்ணுறதுக்கோசரம் ரஷ்யாவில் இருந்த அவர் அவருக்கு சில பேப்பர்கள் அனுப்பப்பட்டு கையெழுத்தாகி வந்தது. அதாவது அவருடைய கையெழுத்தில் தான் எமர்சன் எமர்ஜென்சி பிரகடன பிரகடனப்பட்ட பிரகடனப்படப்பட்டது. இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எஜுகேஷன் மினிஸ்டரும் உங்களவர் தான். அதுக்கப்புறம் வைஸ் பிரசிடெண்ட்டாக ஒருத்தர் இருந்தார், அவரும் உங்களவர் தான். அதுக்கப்புறம் என்னத்தை சொல்லின்னு போகிறது சொல்லுங்க. இப்போ வந்து கிரிக்கெட்டை பற்றி பேசுகிறீங்க, அதனால் வரேன் நான். கிரிக்கெட்டில் விக்கெட் கீப்பராக இருந்து ஃபெரூக் இன்ஜினியர், அப்புறம் கேப்டனாக இருந்தார் நவாபா பட்டாடி, அவரும் உங்களவர் தான். அதுக்கப்புறம் சையத் கிர்மானி விக்கெட் கீப்பராக இருந்தார். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அசாருதீன் வந்தார் விளையாட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில், அவரும் கேப்டனாக உருவெடுத்தார். எல்லா இடத்துலையும் ஒரு அப்புறம் நிறைய பேர் நிறைய பிளேயர்கள் வந்தார்கள். பேரெல்லாம் சொல்கிறதுக்கு லிஸ்ட்டு போட முடியாத அவ்வளோ பெருசு, புரிஞ்சுதுங்களா? விளையாடுவது என்பது என்ன?
திறமை இருந்தால் விளையாடுவதில் இடம் கிடைக்கும். திறமையற்றவர்களை நீங்களே ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நீங்களே ஒரு கிரிக்கெட் டீமோ ஃபுட்பால் டீமோ உருவாக்குகிறீர்கள் என்றால் யார் நன்னா விளையாடுறாலோ அவளை தானே சேர்த்துப்பீங்க. இப்போது சர்ஃபா சர்ஃப்ராஸ் சர்ஃப்ராஸ் கான் என்ற அவரை இந்திய அணியில் சேர்த்து கொள்ளவில்லை என்பதற்காக பெரிதாக பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். இந்தியாவினுடைய பல சட்டங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருந்தது. வக்ஃப் என்கிற வக்த் அமெண்ட்மெண்ட்டுன்னு வக்த் ஆக்டுன்னு சொல்லுவாங்க. அதில் ஆரம்பத்தில் நிறைய சாதகம் இருந்தது. இதனால் பல சட்டத்திற்கு புறம்பான ஆக்கிரமிப்புகள், நிலங்கள் ஆக்கிரமிப்புகள் இருக்குது, இப்பயும் இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. உங்களவர்களிலே சிலர் இந்த வக்து போர்டால் தங்களுக்கு ஏற்பட்ட குறைகளை சொல்லி இருக்கிறார்கள். நான் சொல்கிறதுக்கு சரியாக இருக்காது. இஸ்லாமுக்கும் அதற்கும் சம்பந்தமில்லாத இடங்களையும் கூட வக்து போர்டு தன்னுடையது என்று சொல்லுகிறது, ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது. Waqf act amendment nineteen ninety ஃபைவ்ல வந்ததில் வக்து போர்டு எது எதெல்லாம் தன்னுடைய இடம் என்று நினைக்கிறதோ அதெல்லாம் வக்து போர்டுக்கு சொந்தம் என்று இருக்கிறது. இது மாதிரியான சலுகைகள் வேறு எந்த மதத்திற்காக கிடைத்திருக்கிறதா பாருங்கள், கிடையாது. அப்புறம் சிட்டிசன்ஸ் அமெண்ட்மெண்ட் ஆக்டுன்னு வந்தது. அதில் அதில் வந்து ஒரு பொய் பிரச்சாரம் செய்யப்பட்டது. ம் இஸ்லாமியர்கள் இந்த நாடிலிருந்து அவர்கள் இந்தியாவில் இருக்க முடியாது, துரத்தப்படுவார்கள். இதில் எந்த உண்மையும் இல்லை. எந்த ஒரு முஸ்லீமும் சிஏஏ பிரகாரம் வெளிநாட்டுக்கு அனுப்பப்படவில்லை. அந்த ஆக்ட் வந்தது எதற்காக அப்படின்னா, பாகிஸ்தானிலிருந்தும் பங்களாதேஷிலிருந்தும் அவர்கள் இந்துக்களாக இருப்பதால் சமயத்தின் காரணமாக, ரிலீஜியஸ் ப்ராசிக்யூஷன் என்று சொல்வார், சமயத்தின் பார்ப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட்டு இந்தியாவுக்கு ஓடி வருகிறார்கள். அவர்களுக்கு ஆமாம், இந்துஸ்தான்னு இந்து இந்துக்களுக்குன்னு ஒரு நாடு இந்தியா, அவங்களுக்கு நம்ம குடியுரிமை தர வேண்டும். அதற்காக வந்த அந்த அமெண்ட்மெண்ட் ஆக்டை நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் பண்ணீங்கோ நினச்சி பாருங்க. அப்புறம் இப்படி பல விஷயங்கள் சொல்லலாம். அப்புறம் இந்து இந்துக்கள் இந்துக்கள் கொண்டாடுகின்ற பண்டிகைகள் எல்லாம் சரி, வார்த்தைகளால் அவமானப்படுத்தினீர்கள், அது போகட்டும், கல்லெறிகிறீர்கள். ஒரு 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 பெ ஒரு பெண்மணி ஏதோ குறை சொல்லிவிட்டாள் என்பதற்காக அவள் தலையை சீவுவதற்கும் தயாராக இருந்தீர்கள் நீங்கள். சொல்லுங்கள், இந்த வன்முறை தேவைதானா சொல்லுங்கள். இந்த யோசித்து பாருங்கள் தயவு செஞ்சு. அதை விட விசேஷமான விஷயம், அந்த பெண்மணிக்கு ஆதரவாக இருந்த இரண்டு பேரையும் தலையை சீவினீர்கள். இது மாதிரி எல்லாம் எங்கேயாவது நடக்குமா? இதெல்லாம் நாகரிகமான செயல்களா? யோஜனை பண்ணி கொஞ்சம் யோஜனை கருணையோடு யோஜனை பண்ணி பாருங்கள். இவ்வளவு இடம் கொடுத்தும் இவ்வளவு எல்லா சலுகைகளும் செய்தும் இன்னும் பல விஷயங்கள் இருக்கின்றன. அதெல்லாம் நான் சொல்ல போகிறதில்ல, இப்போ லிஸ்ட்டு பெருசாகிடும். இப்போ போய் கிரிக்கெட் டீமில் ஒருத்தருக்கு இடம் கொடுக்கலங்கிறதுக்கு நான் பெருசாக பேசுகிறீர்கள். எனக்கு புரியல. இவ்வளவு செய்தும் பாகிஸ்தானில் இருக்கிற இருந்த இந்துக்களுக்கு அந்த அரசு என்ன செய்தது என்று நான் சொல்ல தேவையில்லை. அதே மாதிரி பங்களாதேஷில் இருந்த இந்துக்களுக்கு அந்த அரசு என்ன செய்தது என்று சொல்ல தேவையில்லை. இங்கெல்லாம் மைனாரிட்டியை காப்பாற்றணும் அப்படின்னு எல்லா முயற்சிகளையும் எடு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தான் பிரிவினை செய்யப்பட்டது. ஆனால் அங்கெல்லாம் இந்துக்களுக்கு போதிய பாதுகாப்பு கிடைக்கவில்லை. இந்தியாவில் நீங்கள் இருக்கக்கூடாது என்று சொல்லவில்லை, ஆனால் நீங்கள் எங்களுக்கு தனி நாடு வேண்டும் என்று கேட்டீர்கள். அங்கே போய் இருக்க வேண்டியவர்கள் நீங்கள் இரு, அதுதானே நியாயம். எனக்கு அந்த வீடு வேணும்னு சொல்லிட்டு நான் இந்த வீட்டிலே இருந்தால் எப்படி? அது மாதிரி அதையும் செய்யவில்லை நீங்கள். அப்புறம் உங்களை நன்றாக கவனித்து கொண்டது எல்லா அரசாங்கமும், யாரையும் குறை சொல்லவில்லை. இப்படி இருக்கிற நிலையில் இப்பொழுது இன்னும் ஏதோ வம்பு செய்கிறீர்களோ என்று தோன்றுகிறது. சொல்லுங்களேன், உங்களுக்கு இன்னும் என்னதான் வேணும்? ஏன்னா இன்னும் இதுக்கு மேலே என்ன தர முடியும் சொல்லுங்க? நிச்சயமாக நாட்டை தர முடியாது, ஏன்னா இது இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்கிற நாடு. தயவு செய்து உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய உங்களுடைய என்ன சொல்கிறது ஆசைகளை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். இவ்வளவு கிடைத்திருக்கிறதே, இந்த நாட்டுக்கு நாம் உதவியாக இருப்போம். இந்த நாட்டின் முன்னேற்றத்துக்கு நம்மால் செய்ய முடிந்ததை செய்வோம். உங்கள் குழந்தைகளை நல்ல பள்ளிகளில் படிக்க வையுங்கள். அவர்களை அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்படியாக அவர்களை தயார் செய்யுங்கள். சமயத்தை பற்றி மதத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது தான். ஆனால் அதற்கு ஒரு ஒரு லிமிட் இருக்க வேண்டும். ஆக எங்களுடைய குழந்தைகளும் மதத்தை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மதத்தையே நம்பி அவர்கள் அவருடைய வாழ்வாதாரம் இருக்க முடியாது என்று புரிந்து கொள்கிறார்கள். அதனால் மேற்கொண்டு இப்போ இருக்கிற சை இப்போ இருக்கிற சயின்டிஃபிக் ஸ்டடீஸில் படிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்சம் இந்த இவ்வாறாக யோஜனை செய்யுங்கள். ஆ இது இதுதான் என்னுடைய ரிக்வெஸ்ட். நான் ஒன்றும் உங்களை குறையா சொல்லலை. உங்களிடம் படித்தவர்களும் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் புரிந்து கொண்டிருப்பார் புரிந்து கொண்டிருப்பார்கள் நாம் கொஞ்சம் அதிகமாக ஆசைப்படுகிறோம் என்று. இதோடு நிறுத்தி கொள்கிறேன். உங்களுடைய கடவுள் உங்களுக்கு நல்ல அறிவையும் ஒத்துமையாக வாழ வேண்டிய இந்த அதன் அது ஒத்துமையாக வாழ வேண்டிய நிர்பந்தத்தையும் புரிந்து கொள்ளும்படியாக செய்து எங்களோடு சேர்ந்து, எங்களோடு என்ன, இந்திய நாட்டிற்கு பாரத நாட்டிற்கு என்ன என்ன நல்லது செய்ய முடியுமோ, அந்த பாரத நாட்டை எப்படி இன்னும் மேம்படுத்த முடியுமோ இந்த வழிகளில் யோஜனை செய்யுங்கள் என்று வேண்டிக் கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.